நண்பர்களே, மூணு நிமிஷம் தான் இந்த வீடியோ. மூணு நிமிஷம் இந்த சாப்பாடை காலி பண்ணுறோம். சாம்பார், முருங்கைக்காய், மூணே நிமிஷம் தான். நம்ம வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோ ஓட மாட்டுது. அதனால இந்த ஒரு சேலஞ்சு. சுடுபா. மூணு நிமிஷம் தான். சரி கொட்டிச்சா? ஏன்னா ஷார்ட்ஸ் வீடியோ ஓட மாட்டேது. அதுக்காக தான் ஒரு ட்ரையல் பார்ப்போன்னு பார்த்தேன். எப்படி ஓடுதுன்னு பார்ப்போம் இந்த வீடியோ. முதல்ல ஷார்ட்ஸ் வந்து ஒரு நிமிஷம், இப்போ மூணு நிமிஷம் ஆகிட்டாங்க. ஆயாச்சா? அவ்வளோ முடிஞ்சு நான் முடிச்சிட்டேன். நண்பர்களே, மூணு நிமிஷத்துக்கு முன்னாடியே முடிச்சாச்சு. பரவாயில்ல. நம்ம நீ வந்து சாப்பாடுறாமே எல்லாத்தோடையும் நம்ம இனிமேல் போட்டி விடலாம். நன்றி, வணக்கம், பாய் பாய். எல்லோரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க நண்பர்களே, மறக்காமல். மது.